Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் காவேரிக்கு நடந்த ஃபங்க்ஷனை பற்றி வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தாத்தா பாட்டி எல்லாரும் வந்து பார்த்தோன்னா திருஷ்டி சுற்றி போடணும் அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே காவேரியோட அம்மா சாரதா வந்து ஒரு பூசணிக்காய் மேலே சூடத்தை ஏற்றி வச்சு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ திருஷ்டி சுற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது Vijay வந்து அந்த பூசணிக்காய் வாங்கி அவரே காவேரிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா திருஷ்டிலாம் சுற்றி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பூசணிக்காய் வந்து சாரதாம்மா வாங்கி நான் போய் வெளியில் உடைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்து ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. Vijay வந்து அது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த விஷயத்தை பேசி அதுக்கப்புறம் திருஷ்டி சுற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கும்போதே Vijay வந்து அவரோட ஃபோனோவில் ஃபோனில் சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் பார்க்குறாரு. அந்த ஃபுட்டேஜில் பார்த்தோம்னா வெளியில் கிருஷ்ணா யாருக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கார்கிட்ட பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க பேசுகிற மாதிரி பார்க்குறாரு. உடனே அப்படியே அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடுது. உடனே எந்திரிச்சு அங்கேருந்து வெளியில் போகிறாரு. போய் பார்க்கும்போது தான் தெரியுது கிருஷ்ணா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது ராகவ், அதான் பசுபதியோட பையன் ராகவ் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு அப்படியே Vijay ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாரு. யார்கிட்டையும் எதுவும் சொல்ல. ஆனால் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ப பழசெல்லாம் லிங்க் பண்ணி பார்க்குறாரு. அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது கிருஷ்ணா வந்து அவங்க அம்மா முத்துமலர், தங்கச்சி சிந்து இருக்காங்களா, அவங்கள்ட்ட ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டு இருந்தது இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் யோசனையோடு இருக்காரு. அடுத்து காவேரி அங்கே வரும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. இவர் அப்புறம் ரூமுக்கு வந்து பெட்டில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ ஃபோனில் ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா ஃபோட்டோ ஷூட் நடந்துச்சுல இந்த ஃபங்க்ஷனில், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தோம்னா Vijay Kaveri கடையில் சூப்பராக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட், ஒரு மாதிரி காமெடி கலாட்டா நடக்குது. அதோட பார்த்தோம்னா அடுத்து Vijay யும் காவேரியும் வாக்கிங் போகிறாங்க. அப்போ காவேரி முடியல அப்படின்னு சொல்கிறதும், Vijay வந்து பரவாயில்ல நடந்து வா அதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதும் அட்வைஸ் அப்படி இப்படின்னு ஜாலியாக போயிட்டுருக்கு. அப்புறம் போயிட்டு எல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இடையில கிருஷ்ணாவை பார்க்குறாங்க. இப்போ Vijay கேட்குறாரு, நேற்று யாருக்கிட்டே பேசிகிட்டு இருந்தீங்களே, யார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களா அப்படிங்கும்போது, இல்லை நான் இல்லை, நீங்கள் வேறு யாரையோ பார்த்துட்டு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிருஷ்ணா கிளம்பிடுறாரு. அப்புறம் பார்த்தோம்னா Vijay வந்து இது விஷயமா யோசிக்கும் போது காவேரி என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ நீ சொன்னது கரெக்டு தான் Vijay, கிருஷ்ணா வந்து அவசரப்பட்டு வேலைக்கு சேர்த்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எதுக்கு இருந்தாலும் நீ ஒரு கண்ணு வச்சுக்க பார்த்துக்க யார் என்ன இதுங்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே க Vijay கிளம்பிடுறாரு. அடுத்து வீட்டில் உட்காந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா பாட்டி எல்லாரும் வந்து பொங்கலை பற்றி பேசும்போது நாங்களாம் கிராமத்தில் அப்படி பொங்கல் கொண்டாடுவோம் இப்படி இப்படிங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. சரி இப்போ நம்ம டவுனில் எப்படி அந்த மாதிரி கொண்டாடுறது அப்படின்னு சொல்லும்போது Vijay வந்து இந்த பொங்கலை நம்ம வந்து டவுனில் கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப செலிப்ரேஷனாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அது எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து Vijay நிவீனும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா குமரன் பிரதர் வந்து இந்த மாதிரி மலேசியா போய் ரிட்டர்ன் ஆகிட்டார், அங்கே போய் துபாய் போனார் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய கதையை நிவின் சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் அவர் வந்து மலேசியாவுக்கு போயிட்டு எப்பயே வந்துட்டார், இங்கே ஊரில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே ஏதோ பிரச்சனை என்ன இதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியோ குமரனை வந்து இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க. குமரன் வந்து இங்கே தான் ஏதோ சென்னையில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கடையில் எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை இவங்க கண்டுபிடிப்பாங்க. அடுத்து வர குமரன் யாருவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருக்குது. கமருதீனே வந்தால் நல்லாயிருக்கும், பழைய குமரனே வந்தால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குது கதைங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.